நாகர்கோவில் எல்லை, நாகர்கோயில்.
நீங்க உட்காருங்க. நீங்க
தான் பார்க்கும் உத்தியோகத்தில் மன உபாதை இருக்கென்று மன வருத்தப்பட்டது யார்? கால் வா.
கொஞ்சம் தள்ளி நின்னுங்க, அப்படி பின்னாடி தள்ளி.
சொல்லமாடசாமி கோயில் யார் வீட்டு பக்கத்துல இருக்கு? சொல்லமாடசாமி. இன்னொரு தடவை கால் வந்துட்டு உங்க வீட்டு பக்கத்துல இருக்காரா? இருக்கார். வரலாம். எல்லாரும் கொஞ்சம் அங்க தள்ளி நின்னுக்காங்க ஐயா.
அங்க தள்ளி போயிருங்க. பின்ன தள்ளி விட்டு நின்னுங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் பிள்ளையுடைய வாழ்க்கையை பத்தி ஒரு மனக்கவலை உன் உள்ளத்துல இருக்கு. என்னடா? அதே மாதிரி செய்து வருகிற தொழில கொஞ்சம் கடனும் மன குழப்பமும் நடந்துகிட்டு இருக்கு. அடுத்தவங்களால ஒரு இடைஞ்சல், ஒரு பெண்ணால ஒரு பகை, இவைகள்லாம் இருக்கு. உன் பிள்ளைய தெளிவாக்கி தொழிலை வளமாக்குறா போதுமில்ல? கால் வந்துட்டு வா.
இந்தா படிப்பு கூடும், செல்வம் பெருகும், ஐஸ்வர்யமா இரு. நல்லா இரு மகனே. கருப்பசாமி நாகர்கோவில் எல்லை தொடர்மானசாமி கோயில் பக்கம் இருக்கிறவங்க. மகனை பத்தி கேட்க வந்தது யாரு? மகனின் உடல்நிலையை பத்தி கேட்க வந்தது யாரு? தூங்காத உணர்வுகளை அடக்கி இப்ப தூங்க வச்சிருக்கேன். ஆனா இப்ப இடையில் எதிர்பாராத ஒரு மன அதிர்ச்சி தோண்டி இருக்கு. அவனை ஒருநிலைப்பட்ட மனதோட வந்து தெளிவாக்கி தந்தா போதுமில்ல? புரட்டாசி 3வது சனிக்கிழமை வரை பொறுமையா இருக்கணும். ஜெயிச்சு தாரேன். இந்த கனியை அறுத்து தேய்க்கணும், வெற்றி ஆயிடுவான். கவலைப்பட வேண்டாம், ஜெயிக்கலாம். கருப்பசாமி ஆமா அப்படியா? கன்னியாகுமரி எல்லை பெண்ணடியாள்னு சொல்லுது. பெண் அரசன், பெண்ணடியாள், மகன், 3 பேர் காலில் வந்துக்கலாம். காத்துல பூ வச்சேன், கணக்குல பூ வச்சேன்.
இன்னும் கொஞ்சம் தள்ளி நின்னுங்க. அங்க தள்ளி போங்க.
கொஞ்சம் அங்க தள்ளி நில்லுங்களேன் அண்ணாச்சி.
எரிச்சல் ஆகுது மைண்டுக்கு. போங்க அங்கிட்டு. கொஞ்சம் நவளுங்க அண்ணே. ஐயா கொஞ்சம் அங்க தள்ளி நின்னுங்க. கொஞ்சம் நின்னுங்க.
என்ன வேணும் உங்களுக்கு?
ஒரு இடம் கொடுத்தேன்.
அந்த இடம் உண்மையிலே உங்களுக்குள்ளதுதானா? பத்திரம் உங்கள்கிட்ட இருக்கா?
அது என்னென்னா, நாங்கள் லோன் எடுத்திருந்தோம். அதனால
அந்த பத்திரம் உண்மையிலே உங்கள்கிட்ட இருக்கா?
எங்களுக்கு பணம்லாம் கிடைக்கும். அதனால அது கோர்ட்டில் இருக்கு,
கேட்கிற கடைக்கு பதில் சொல்ல மாட்டீங்களா? பத்திரம் உங்கள்கிட்ட இருக்கா?
எங்கள்கிட்ட இருக்குது. அந்த பேங்கில் தான் இருக்குது. பேங்க்.
பேங்கில் இருக்கு. இப்ப நான் உங்களுக்கு இடத்துல போய் பார்த்தேன். இது வந்து இந்த இடம் உங்களுக்கு நிலைக்குமா நிலைக்காதாங்கிற ஒரு குழப்பம் உங்க உள்ளத்துல இருந்துகிட்டு இருக்கு. அதை மீட்டக்கூடிய சக்தி உங்களுக்கு கிடைக்குமா? அதை கருப்பசாமி உங்களுக்கு உருவாக்கி தரணும். அவ்வளவுதான விஷயம். அதை பண்ணி தந்தா போதுமில்ல? வா பக்கத்துல கண்ண மூடு, தன்னை தர பார்ப்போம். என்ன பாரு, நல்லா உட்காரணுமே. பௌர்ணமிக்கு கூட்டு வாப்பா, மறுநாள் வந்துருங்க, சரியாக்கி தந்துடுறேன். என்ன தெளிவாக்கிடுவோம், கவலைப்பட வேண்டாம், வெற்றியாக்கிடலாம். நல்லா இருக்கும். கருப்பசாமி ஆமா அப்படியா? சரி. அதே நாகூர் கோவில் எல்லை பூ வியாபாரம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். செய்வனை தகடுகளால் நிறையப்பட்டு உன்னுடைய குடும்பமும் பிள்ளைகளும் இப்பொழுது மனவேதனை அடைந்திருக்காங்க. அதை தீர்த்து தெளிவு பண்ணி தொழிலை நல்லாக்கி தந்தா போதுமில்ல? கால் வந்துட்டு வரலாம். கொஞ்சம் பூ கொடுப்பா, எனக்கு சாத்திய மலர்கள் இதோ நானே வச்சிருக்கேன். இந்தா உன் பிள்ளைக்கு பூ எடுத்து கொடுத்துருக்கேன். ஆனந்தமாயிரு, வெற்றிகரமா நடந்துரும். செல்வாக்கா இருந்துக்கா மகளே, வெற்றி ஆகலாம். கொடுத்தாச்சுப்பா. கருப்பசாமி தஞ்சாவூர் பிள்ளை திருமண விஷயமா யாரும் கேட்க வந்திருக்கீங்களா?
நாகர்கோவில் பிள்ளையினுடைய கல்யாண விஷயமா யாரும் கேட்க வந்திருக்கீங்களா? உன்னுடைய கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன்பா. அந்த வீட்டுக்குள்ள நிம்மதியான தூக்கம் இல்லாத நிலையும் அடிக்கடி மனப்போராட்டமும் மனநிலை பாதிக்கப்பட்டது மாதிரி பேச்சுவார்த்தை குழப்பங்களும் அந்த வீட்டுக்குள்ள நடக்கு. உண்மையா இல்லையா? இதுக்கு வேற யாரும் அந்த வீட்டுக்குள்ள எதுவும் வச்சிருக்காங்களா அப்படிங்கிற சந்தேகத்துல ரெண்டு இடங்கள்ல போய் கேட்கும் பொழுது ஆமான்னாங்க, உண்மை என்றே சொன்னார்கள். நானும் இப்ப பார்த்தேன், அந்த இடத்துக்குள்ள ஒரு தெய்வ குற்றம் நடந்திருக்கு. அதனால இப்போதைக்கு உங்களுக்கு வந்து கடன்களும் மன வருத்தமும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நெறியாக கொண்டு போக முடியாத துயரமும் இப்ப நடந்துகிட்டு இருக்கும். இதுக்கு கிரகம் ஒரு காரணம். அதனால இதை தெளிவாக்கி திருப்தியாக்கி உங்களுக்கு தந்தா போதும்ல. கால் வந்துட்டுவாங்க. வரலாம் செல்ல குட்டிகளே. இந்தா,
தம்பி சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்கிறாங்க.
அதான் பிள்ளைகளை நெறிப்படுத்தி தரேன்னு சொல்லியிருக்கேன். இரு, அவனை மடக்கி தரேன், இருந்து பார்த்து போ.
அமைதியா இருங்க.
அமைதியா அடிக்கணும், வெளியே காப்பாற்றான். கடலே அவசரப்பட்டு வந்துட்டியே, இன்னொரு தரம் கால் விட வேண்டியதானே. இதட கடைக்கண் பாராய் குணநிதியே. இங்கிருந்து உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா, ஆஞ்சநேயன் அனுமானுடைய அனுக்கிரகம் உன் வீட்டுக்குள்ள நிறைய இருக்கு. யார் அனுக்கிரகம்? ஆனா நீ சிவபெருமான வணங்கிக்கிட்டு இருக்க. ஆனா அங்க அனுக்கிரகம் உரியவர் யாருன்னா ஆஞ்சநேயர் தான். நல்லா புரிஞ்சுக்கிட்டியா? ஆனா உன்னுடைய வீட்டுக்குள்ள முன்னோர்கள் ஆகிய ஒரு கன்னி ஆத்மா ஒண்ணு உன் வீட்டுக்கு இருக்கு. 13 ஆண்டுகளுக்கு முன்னால தன்னுடைய இடம் ஆஸ்தி சம்பந்தமான விஷயங்களில் தனக்கென்று உரிமை வகுக்காமல் இருந்த வேதனைகள் உன்னை நிறைய வாட்டுச்சு. இப்பொழுது சொற்ப காலங்களுக்குள்ள உனக்கு தனிப்பட்ட ஒரு உரிமை வகுத்தது மாதிரி ஒரு பகுதியை அந்த சக்தி கொடுத்துருச்சு. ஆனா இப்போ உன்னுடைய மனைக்குள்ள சில மாந்திரிகம் சம்பந்தமான தீய சக்திகள் அதுல உள்ள பிரகடனமாயிருக்கு. அந்த விஷயங்களை தெளிவு பண்ணி தந்துருந்தேன். உன்னுடைய வீடை மாளிகையை ஆக்கி என் பேர் விளங்கக்கூடிய அளவுக்கு புகழா வாழ வச்சு தந்தா போதும்ல. கால் வந்துட்டுவான். இப்போ கொஞ்சம் பணங்கள்லாம் கொஞ்சம் தட்டுப்பாடான ஒரு மனநிலைகள் உனக்கு. அவைகளெல்லாம் சீராக்கி தெளிந்த நிலையில உருவாக்கி தாரேன். வேற என்னப்பா வேணும்? ஐஸ்வர்யமா நடக்கும், வீடு வளரும், பெருமையோட இருந்துக்கா, மாளிகையா ஆக்கிக்கா. நல்லா இரு மகனே.
நான் சொன்ன அந்த நட்பை அகன்றிருக்கான் கருப்பசாமி. ஆமா சரி கரெக்ட் ஓகே பேசிடுவோம். நாகர்கோயில் எல்லை மனநிலை பிள்ளைக்கு மனநிலை சரியில்லை என்று சொல்லி வேதனை அடைந்து வந்த மகன். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா. உன்னுடைய வீட்டுக்கு தென்பால் தேடி பார்த்தோம்னா ஒரு இடத்துல சொலமான சாமியுடைய அனுக்கிரகம் உள்ள இடம் இருக்கு, சரிதா? அதே மாதிரி இசக்கியம்மனுடைய பிரகடன பார்வையும் அந்த இடத்துல இருக்கு. இப்போ உன்னுடைய பிள்ளைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மனப்பாதிப்பு வேற ஏதோ மந்திர தந்திரத்தால உருவாயிருக்குமோ என்ற ஒரு பயம் உன் உள்ளத்துல இருக்கு. நடந்தது உண்மை அப்பா. அதனால அவளுடைய மனதை தெளிவுபடுத்தி குணமாக்கி தந்தா போதுமில்ல. கால் வந்துட்டு வா. இந்த மைக்கு கொஞ்சம் பின்னது எங்க தள்ளி வைப்பா. இந்தா வெற்றியாக்கி தரேன். வார வேலைக்கிழமை அவன் போட்டாவும் ஜாதகம் ஜெராக்ஸும் கொண்டு வந்து சேரு. கருப்பசாமி. ஆமா அப்படியா? கன்னியாகுமரி எல்லை மகளிர் சம்பந்தமான பணி செய்பவள். உலக இன்ப வெள்ளத்திலே ஒண்ணு அணிந்தரா. உன் பேர் என்ன? சஞ்சனா. கால் வந்துட்டு வா. சிரிக்கேன நீ உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். நீ நடத்தக்கூடிய தொழில் ஸ்தாபனத்தை நடத்த விடாம சட்டப்படி பல்வேறு இடைஞ்சலை செஞ்சு இப்போ உன் உள்ளத்தை புண்படுத்தி வச்சிருக்கிறாங்க. வாஸ்தவமா தப்பா? இதற்கு இடையில ஆணிவேர் இல்லாத மரத்தை போல ஆண் துணை இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்து வேதனையும் துன்பமும் அடைஞ்சுக்கிட்டு இருக்க. நீ பெத்த பிள்ளைகளுக்கு நல்வாழ்க்கையும் தொழிலையும் கொடுத்து புனிதமாக்கி தரணும். ஏற்கனவே தடைபட்டிருக்கக்கூடிய தொழிலை வெற்றியாக்கி தந்துட்டா உன் மன கஷ்டம் தீர்ந்துரும். கால் வந்துட்டு வா.
அமைதியா இருங்க. நிர்வாகம்.
இந்தா ஜெயிச்சு தாரேன். உனக்கு ஒரு இடத்துல இருந்து ஒரு ஃபண்டு வரும். பக்கத்துல வா. வெற்றியாக்கிக்கா, குழப்பமெல்லாம் ஆக்கி தரேன். போயிட்டு வா. வெள்ளக்கோயில் உன் மகன் சட்டப்படி ஒரு பெரிய தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கான். அவனை நான் வெளியாக்கி தந்தோம்னா உன் மனக்கவலை தீர்ந்துரும். ஒண்ணு. அதே மாதிரி 18 ஆண்டுகளுக்கு முன்னால உன் குடும்பத்துல அப்பப்போ தெய்வ சக்தி வந்து பேசின சக்தி தடைபட்டு கிடந்துச்சு. இப்ப அந்த சக்தியை தூண்டி விட்டுருக்கேன். ஆனா அதை இன்னும் பழைய மாதிரி உன்னால தொடக்கமா பிடிக்க முடியல. கட்டி வைத்த சக்தியை நான் உடைச்சு விட்டுட்டேன். உன்னால பிடிக்க முடியல. அது உன் குற்றமே தவிர தெய்வ குற்றம் இல்லை. காலன்னு சொல்லலாம்.
அதனால அந்த தெய்வ சக்தியை பிடிக்கக்கூடிய மனோசக்தியை உனக்கு நான் அன்னையிலிருந்து தாரேன். நீ பிரார்த்தனை பண்ணுகிற பொழுது அது உன்னுடைய ஞான கண்ணுக்கு தெரியும், உன்னுடைய மனதில் தோன்ற வைக்கும், அதுவே வெற்றியாகவும் நடக்கும். உன் மகனையும் வெளியாக்கி தெய்வ சக்தியும் செட்டாக்கி உன் சொத்துக்கு பங்கமில்லாம ஆக்கி தாரம்பா. ஜெயிச்சுக்கா, போயிட்டு வா. கருப்பசாமி. ஆமா, காங்கேயம் காசேதான் கடவுளப்பா, கடவுளுக்கும் அது தெரிந்ததப்பா. என்னப்பா உண்மையா இல்லையா? எனக்கு தேவை பணம். கருப்பசாமி நீ எப்படி தந்தாலும் சரி நான் வாங்கிக்கிடுவேன்.
பணம் வேணும், நிம்மதி வேணும், தொழில் எல்லாமே இருக்கணும்.
ஆமா, பணத்தை வச்சு எல்லா நிம்மதியும் விலைக்கு வாங்கிடலாம்னு ஒரு நேரத்துல சொல்லிக்கிட்டு இருந்த முடிவு தெளிவாகிட்டேன்.
பணம் மட்டுமே முக்கியம் இல்லை. அது முடியாது.
என் செல்ல மகன்டானி கால் வந்துட்டு வா. அப்படியா? சரி சரி. உன் குடும்பத்துக்குள்ள போய் உணர்ந்து பார்த்தேன். அப்பப்போ தேவையில்லாத வார்த்தைகளும் குழப்பமும் நடந்துகிட்டு இருக்கு. உன்னுடைய உழைப்பின் மீதும் உன்னுடைய பழக்க வழக்கத்தின் மீதும் லைட்டா டச் பண்ணி உன் மனதை டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உண்மையா இல்லையா? அதுக்கு நீ உண்மையிலேயே தப்பு பண்றியான்னு எனக்கு தெரியுமா தெரியாதா? கருப்பசாமி தெரிஞ்சாலும் காட்டி கொடுக்க கூடாதுன்னு என்கிட்ட சில சமயத்துல பிரார்த்தனை பண்ணிக்கிடுவேன்.
இருந்தாலும் நான் மனசார தப்பு.
ஆனாலும் அந்த தப்ப வரவிடாம காப்பாத்தி உன் பிள்ளைகளோட உன்னை ஒன்னா வாழ வைக்க. ஒண்ணு, ஒரு கோயில் சம்பந்தமான குழப்பம் உன் ஊருக்குள்ள நடந்துகிட்டு இருக்கு. அவங்க அத்தனை வரையும் குடுமையை பிடிச்சி ஒன்னாக்கி ஒற்றுமையா வாழ வச்சு தந்தா போதுங்களா? பணமும் தாரேன், தொழிலையும் தாரேன். கால் வந்துட்டு வா. இந்தாப்பா ஜெயிச்சு தாரேன். இந்தா இன்னையிலிருந்து ஜெயிச்சிருவேன், வெற்றியா நடக்கும். இந்தாடா செல்வாக்காரு. கருப்பசாமி. ஆமா, ராம்நாடு வீட்டு பத்திரம் சொந்தமா மனக்குழப்பம் யாருக்கு? பொம்பளைக்கு நினைவு இருக்கு, ஆம்பளைக்கு நினைவு இல்லை. அது குழப்பம் இல்லையே அப்படின்னு நினைக்கிறான். பக்கத்துல வாங்க, ரொம்ப பக்கத்துல வரணும். ஆ கரெக்ட், நல்ல பிள்ளைங்க. இன்னும் அப்பா ஓஹோ உட்கார முடியாதப்பா. சரி, என்ன வேணும் உனக்கு? கண்ண முடிக்க தாய் பராசக்தி, நான் வாரேன் உன் வீட்டுக்குள்ள. உன்னுடைய வீட்டு எல்லையில நான் கருப்பசாமி தான் முதல் எல்லையில உட்கார்ந்துருக்கேன். அந்த பிள்ளையுடைய புனிதமான வாழ்க்கை பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதியிலிருந்து தொடங்கும். நீ நினைச்ச இடத்துல அந்த சம்மதத்தையும் வெற்றியும் ஆக்கி தாரேன், ஜெயிச்சு தாரேன். வேற என்னடா வேணும்?
பையனுக்கு பணம்
அந்த பணம் தொழிலாக மாறணுமா, பணம் கையில வரணுமா?
இல்லை, பணம் கையில் வரணும்.
பணம் வேணும். கண்ண முடிக்கா, நாளைக்கு போய் கேளுப்பா, பணம் கிடைச்சிரும், நஷ்டப்பட மாட்டேன், சந்தோஷமா இரு, வெற்றி ஆயிக்காங்க. கருப்பசாமி. ஆமா, திருமயம். கண்ண மூடு, காலை கொஞ்சம் நெட்டிக்கா.
கையை பிடிச்சுக்கா, நல்ல கண்ணை முடிக்கா, காலில் வந்துட்டு வா. தலையினுடைய வெளித்தோற்றத்தில் கட்டி ஆரம்பிக்காம உட்பகுதியில் அந்த கட்டி இருக்கு. ஸ்கேன் பண்ணி பார்த்தீங்களா நீங்க? உட்பகுதியில் இருக்கு. வெளிப்பகுதியா இருக்கிறத அறுவை சிகிச்சையில குணமாக்கிடலாம். உட்பகுதியா இருக்கிறத அறுவை சிகிச்சை செஞ்சா மனநிலை மூளைக்கோ அல்லது உயிருக்கோ கண்டம் ஏற்படும் என்ற ஒரு பயம் உங்க உள்ளத்துல இருக்கு. வாஸ்தவமா? என்னடா? அதனால இந்த ஆபரேஷனை பண்ணவா கருப்பசாமி நீங்க இதை கரைச்சி தந்துருவீங்களா அப்படிங்கிற ஒரு முடிவில் என்ன பார்க்க வந்திருக்கீங்க. நானே கரைச்சி தரேன்னு உத்தரவாயிடுது. அடிச்சுவா கால் விட்டா. வா கருப்பசாமிக்கு இன்னொரு 18 நாள் கழிச்சு மீண்டும் என்ன வந்து பார்க்கணும். என்ன? இந்தா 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 மகளே, இந்த கனியை அறுத்து புழிஞ்சு குடிச்சிட்டு தலையிலிருந்து தேய்ச்சி குளிக்கணும். ரெண்டாவது நாள் இந்தா, மூணாவது நாள். அடுத்து நான் சொல்லும்போது ஸ்கேன் பார்க்கும்போது அது தன்னுடைய நிலைகளிலிருந்து தளர்ந்திருப்பதை நீ காண்பாய். இந்த அப்படியே கரைச்சாச்சு போடு. இந்தாப்பா, நல்லா இருடா மகனே, சந்தோஷமா இரு. கருப்பசாமி ஆமா அப்படியா, கேட்டு பார்க்கறேன். அப்படி எங்க இருக்குது? வேலூர். மனைவியை பத்தி வருத்தப்பட்டது யாருடா? உக்கார். என்னப்பா வேணும் உனக்கு?
உடம்பு குறை சார். உடம்பு குறை பசங்க உடம்பு குறை.
புரியல. யாருக்கு?
எனக்கு
உனக்கும் உன் வீட்டம்மாவுக்கு. அதான் மனைவியை பத்தி வருத்தப்பட்டு வந்திருக்கேன்னு பார்த்தேன். அவளை சர்வ ஆரோக்கியமாக்கி தந்தா போதுமா? கால் வந்துட்டுவான். நல்ல காலில் விழலையாம்லா? என்னென்ன பிள்ளை நீ எல்லாம். வா. அவள் உடல்ல இருக்கக்கூடிய உள்ளுறுப்புகளின் பாதிப்புகள் நீங்கும். இந்த கனியை கொடு, வெற்றியாக்கி தரேன், உன் வாழ்க்கை நிறைவேறும். சந்தோஷமா இருக்கும். வேற என்னடா வேணும்?
உடம்பு
பௌர்ணமிக்கு என்னை வந்து பாரு, வெற்றியோடு இருப்பாய். திருவனந்தபுரம் யார் உண்டு அவட?
இந்தா நிறைய பணமா வந்து சேரும்.
இல்ல, சாமிக்கு தந்தது இது.
நீ அதை போட்டுக்க, இதை நான் போட்டுக்கிட்டேன்.
அல்ல, அங்க சின்னது ஒண்ணு இருக்கு.
ஓகே, இந்தா. ஓ, வெற்றி ஆக்கியா.
வேண்டாமா?
ரெண்டு உண்டா? இல்லை, உனக்கு இதை தரப்படி தான் உத்தரவு.
അല്ല, അതല്ല സ്വാമി,
இல்லை இல்லை இல்லை, எனக்கு கிடைத்த உத்தரவு தரதுக்கு தான் உத்தரவு.
ഇത് ഞാൻ കൊണ്ടുവന്ന് സ്വാമിക്ക് തന്നതാണ്.
ஆ சொல்லுமா, கண்ண முடிக்கா. கருப்பசாமி இந்தா, உன்னுடைய கனவிலும் நினைவிலும் ஒரு தெய்வ சக்தி பேசும். தெளிவாக இருப்பாயாக, அடைந்து கொள். உட்கார்ந்துக்கா, கூப்பிடுறேன், கூப்பிடுறம்மா. நேரங்கள் ஓடிடும், அடுத்த மக்களை கூப்பிடணும். பொறுமையாரு,
എനിക്കത് പ്രശ്നമില്ല.
அமைதியா பேசு.
ഞാൻ വന്നത് കാണാനാണ്.
புரியல.
ഞാൻ വന്നത് അയ്യപ്പ കാണാനാണ്.
சரி சரி சரி,
നിങ്ങൾ യാരെന്ന് അറിയില്ലേ?
அது இன்னும் ஒன்று உத்தரவு வரணும். பொறுமையா இருக்கணும். ஆத்திரப்படா தாப்பட்டா தெளிவு கிடைக்காது. புரியுதா? உட்காந்துக்கா, கொஞ்சம் கூப்பிடுறேன். உட்காந்துக்கா மகளை கூப்பிடுறேன். அமைதியா உட்கார கூப்பிடுறேன்.
என்ன
தெளிவாக இரு, உட்கார வைங்க. மெல்ல மெல்ல. சாமியே சரணம் ஐயப்பா.
എന്നിട്ട് പയ്യെ പതുക്കെ
இதுதானம்மா,
ഇത് உங்களுக்கு തന്നത്
സാമിക്കാ.
இது உங்களுடையது. சரியா? இந்தா, ஐஸ்வர்யமா இருக்கு.
സ്വാമി, ഇതല്ല സ്വാമി.
ஆ கரெக்ட். இந்தா, ஜெயித்துக்கொள், வெற்றி உண்டு. அடுத்து வாங்க, ஒரு நாள் ஃப்ரீயா வாங்க.
ചെന്നിട്ട് ഫ്രീ ആയിട്ട് ഒരു ദിവസം ഒന്ന് കാണാം കേട്ടോ.
பக்கத்துல வா, பக்கத்துல வா. கருப்பசாமி.
പോയിച്ചോ.
நீங்க திருவனந்தபுரமா?
ആ.
சரி, பிள்ளைய பத்தி பேச வந்தது யாரு? கால் வந்துட்டு வா, பக்கத்துல வரலாம். வீட்டிலிருந்து தென்பால் சென்றால் பெருமாள் கோயில் இருக்கா? இருக்கலாம். இப்போதைக்கு 3 ஆண்டு காலங்களாக உங்களுடைய தொழில் நஷ்டமும் பண கஷ்டமும் நடந்துகிட்டு இருக்கு. பிரத்தியாரை நம்பி கொடுத்து இழந்து போன பணங்கள் பல. வாஸ்தவமா? இப்போ ஒரு பிள்ளைகளுடைய மனவேதனையை பற்றி உங்க உள்ளம் குமரிக்கிட்டு இருக்கு. அதை தெளிவாக்கி உங்களை வாழ வச்சு தந்தா போதுங்களா? கால் ஒன்று வரலாம்,
இந்த பிள்ளை எனக்கு முடியாம இருக்கு, கால் நடக்கும்.
கால் ஒன்று கூடிய எடுத்தாரு.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்க்கும் பொழுது இயற்கையாகவே ஏற்கனவே கை கால் நரம்பு பாதிக்கப்பட்ட நிலை இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அதை வந்து மருத்துவத்தால் குணமாகுமா சாமி அருளால குணமாகுமாங்கிற ஒரு குழப்பத்தை தீர்க்கிறதுக்கு தான் உங்களுடைய கேள்வி.
ஆ
ஒரு முறை என் சன்னிதானத்துக்கு கொண்டு வந்து தெளிவு பண்ணி வெளியே வைக்க தரேன். இந்த
இன்னொரு மகனுக்கு ஒரு கேஸ் நடக்குது.
அந்த வழக்கை பிப்ரவரி மாதம் அடிச்சு தருவேன். என்னை இருந்து பார்த்து போல் செஞ்சு தரேன். வியாழக்கிழமை அன்னைக்கு இங்கே வரணும். வரும்பொழுது அவன் போட்டோ அவனுடைய ஆரஸ்கோப் எல்லாம் கொண்டு வரணும்.
ஆ வியாழக்கிழமை கொண்டு வர.
கொண்டு வரணும். போயிட்டாங்க
இப்போ நான்
இருக்கா?
இல்லை, இப்போ கொண்டு வரல.
வியாழக்கிழமை கொண்டு வரணும்.
சரி சரி.
கருப்பசாமி ஆமா அப்படியா? சரி சரி கேட்டு பார்க்குறேன். தர்மபுரி வீடு சம்பந்தமா மனக்குழப்பம் யாருக்கு? டாடா இவங்களை கொஞ்சம் இடம் மாத்துங்க. இந்த பெரியவங்களை இங்க இருந்துகிட்டு இருந்தா சரியாகாதுங்க. நீங்க அங்க தள்ளி போயிருங்க. இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வாங்கப்பா. தர்மபுரியா? இவ்வளவு நேரம் எங்க போயிருந்தேன்? வீடு சம்பந்தமா எதுவும் குழப்பம் இருக்கா? இருங்க கூப்பிடுறேன் கூப்பிடுறேன், பக்கத்துல வாங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா.
சரி சாமி.
உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமான வேதனையும் துன்பமும் உனக்கு நிறைய இருக்கு. உண்மையா இல்லையாடா? அதே போல வீடு மனை சம்பந்தமான குழப்பம் பிரத்தியாரால இடைஞ்சல் பட்டு இருக்கு.
ஆமாம், பெரிய மருமக தான் இறந்துச்சு.
அந்த இடைஞ்சல் போலீஸ் ஸ்டேஷன் போகுமா அல்லது பேச்சுவார்த்தையில சுமூகமா வெற்றி அடைய முடியுமா என்ற குழப்பம் உங்க நெஞ்சில.
போலீஸ் ஸ்டேஷனில் போய் வந்துட்டாங்க.
இதனால குடும்பம் பிரிஞ்சு பிரச்சனை ஆயிருமோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் உறவு அறுந்து போகுமோங்கிற ஒரு பயமும் உங்க உள்ளத்துல இருக்கு.
ஆமாம் சாமி.
அதே மாதிரி மறைமுகமா ஆள் வச்சு உனக்கு எதுவும் தாக்கல் நடந்துருமோங்கிற ஒரு பயமும் உள்ளத்துல உண்டு.
ஆமாம், நேற்று கூட நடந்தது.
புரியுதாடா? அதனால உன் உயிருக்கு ஆபத்து இருக்குங்கிறது மேல இருந்து உத்தரவு. நடக்காம காப்பாத்தி தந்தா போதும்லாடா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தம்பா. ஒரு பிள்ளையை பற்றிய கவலையும் கண்ணீரும் வீட்டுக்குள்ள ததும்பிக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? அதனுடைய வாழ்க்கையினுடைய மனக்குழப்பத்தை தீர்த்து தெளிவாக வாழ வச்சு தந்தா போதுமா? எந்த ஒரு குறையில்லாம பிரத்தியாருடைய இடைஞ்சல்லாம தீர்த்து தந்துடுறேன். உங்க எண்ணங்களுக்கு மாறுபாடு இல்லாம ஆக்கி தாரேன். போதுங்களா? இந்தா ஜெயிச்சு தாரேன், வெற்றி உண்டு. வேற என்ன உண்டு? இப்ப என்ன வேணும் வேற?
இல்லை.
பையனை வளர்ச்சி.
அதுல வஞ்சகம் இல்லாம அவனுக்கு மனக்கோலத்தோட வந்து அவன் வயித்துல ஒரு பேரனை பெற்று தாரேன். ஐஸ்வர்யமா இருங்க செல்வங்களே, நல்லா இருங்க. என்ன உனக்கு இது ஆகித்தண்டு முதல்ல சொல்லிட்டேன், இப்ப நான் சொல்ல அப்படியே பார்த்து போ. இது என்ன கண்ணத்துல காட்டு காட்டு காட்டு, உடனே சொல்லுவேன். அப்படியா? இதை வீட்டுக்காரர்கிட்ட கொடுமா கொடுமா. இந்த கையை பிடிச்சிக்கா பார்ப்போம். கண்ணை முடிக்கா நீ. இது சாதாரணமான ஒரு ஸ்கின் டிசீஸ். நீங்க நினைக்கிற சோரியாசிஸ் நோ, ஓகே, இது சோரியாசிஸ் அல்ல. இது ஈஸியா குணமாகக்கூடிய ஒரு விஷயம். நானே குணமாக்கிடுவேன், கவலையை துற விடு. என்ன பேனா எடுத்து வாங்க, பேனா பேனா, ஒரு தாள் பேனா கொடு. நான் சொல்றதை எழுதுப்பா. நீ என்ன படிச்சிருக்க பேட்டி? கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஏன் படிச்ச? உங்க அப்பா படிக்க வச்சா படிச்சியோ? நல்ல பிள்ளை. ஆ எழுது. கஸ்தூரி மஞ்சள், சி வேப்பிலை கொழுந்து, ஆவாரம் பூவு, ஆவாரம் கொழுந்து, இவைகளெல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா அரைக்கணும். அரைச்சி இந்த பற்று உள்ள இடத்துல 3 நாளைக்கு 3 வேளை போடணும். காலை, மதியம், இரவு. 48 நாள் போட்டு வரணும், சரியா போயிடும். ஓகே, எங்கே எல்லாருக்கும் அங்கெல்லாம் போடலாம். குளிக்கவும் செய்யலாம், தேய்ச்சி குளிக்கவும் செய்யலாம். உங்கள் பையன் போட்டோ, பொண்ணுடைய போட்டோ எல்லாம் கொடுத்து அவங்கள பார்த்துட்டு போங்க. குடும்பம் சீக்கிரம். ஆ ஓகே. அவர் படிப்பார், அவரும் பெரிய படிப்பாளி அந்த காலத்தில்.
குறைவான வட்டி விகிதத்தில் விரைவான சேவை மூலம் ஒரு வாரத்தில் லோன் வழங்கப்படும். வீட்டுக்கடன் மற்றும் அடமான கடன், ஓட்டு வீடு மற்றும் ஆஸ்பெஸ்டாஸ் வீடுகளுக்கும் லோன் வழங்கப்படும். கட்டிட தொழிலாளி, பால் மாடு வைத்திருப்போர், கட்டிடம் சார்ந்த அனைத்து கான்ட்ராக்டர்கள் மற்றும் பிற சுயதொழில் புரிபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பட்டா அடிப்படையிலும் கடன் வழங்கப்படும். கையில் சம்பளம் வாங்குபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பிளான் அப்ரூவல் தேவையில்லை, ஐடி தேவையில்லை, வருமான சான்று தேவையில்லை. தென்காசியிலிருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் வீட்டு லோன் செய்து தரப்படும்.
மேலும் தொடர்புக்கு 8248949060. ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் நிலையம். அனைத்து மதத்தினருக்கும் வரன் பார்த்து தரப்படும். தென்காசி மாவட்ட ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான வரன்கள் நம்ம ஸ்ரீ வெற்றிவேல் மேட்ரிமோனி. 100% சரிபார்க்கப்பட்ட வரன்கள். மேலும் தொடர்புக்கு ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் நிலையம், மதுரை மெயின் ரோடு, குத்துக்கல் வலசை ITI, Tenkasi. Cell 9443948778 மற்றும் 7845449778.